வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் திலீபன், திலீபன் மருத்துவமனை, துர்காலய ரோடு, திருவாரூர். இன்னைக்கு நம்ம பார்க்க போது பக்கவாதம், அதாவது ஸ்ட்ரோக் பற்றி இன்னைக்கு எல்லா தகவல்களும் பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ரோக்குங்கிறது மூளையில் உள்ள இரத்த குழாய் அடைப்பினாலோ அல்லது மூளையில் உள்ள இரத்த குழாய் வெடிச்சு ரத்தம் கசிவதனாலோ ஏற்படுறது. இது ஏற்பட்டால் என்ன ஆகும்னா, உங்களுக்கு கை கால் வந்து பலகீனம் அடைகிறது, அல்லது கை கால் செயலிழப்பு ஆகுறது, அல்லது ஒரு பக்கம் வந்து மத மதப்பு வர்றது, அல்லது பயங்கரமான மயக்கம் வர்றது, இது போன்ற அறிகுறிகள்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து வாய் கோன்றது போல அறிகுறிகள்லாம் வரும். இந்த அறிகுறிகள்லாம் வந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா, உடனே ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போயிடணும். அங்கே ஒரு நாலரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த அடைப்பு ஏற்படுற ஸ்ட்ரோக்குக்கு ஒரு இன்ஜெக்ஷன், அதாவது ரெட்டிப்ளேஸ் அல்லது டெனக்டப்ளேஸுங்கிற இன்ஜெக்ஷன் போட்டு உங்களை முழுமையாக குணப்படுத்த முடியும். அடுத்து இது வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் காரணங்கிறது இந்த பிபி, அதாவது உயர் ரத்த அழுத்தம். நிறைய பேர் பிபியை வச்சுக்கிட்டு சரியான மாத்திரைகள் சாப்பிடாம பிபி குறையாமலே இருந்துகிட்டு இருக்கும். பிபி குறையாம இருந்தால் ஸ்ட்ரோக் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் என்ன பண்றாங்கன்னா, பிபி மாத்திரையை போட்டுட்டு கொஞ்சம் குறைஞ்ச பிறகு அதோட நிப்பாட்டிக்கிறாங்க. அப்படி பண்ணாலும் திருப்பி பிபி கொஞ்சம் கொஞ்சமா கூடி இந்த பக்கவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரை, அது அடு அதாவது டயபெட்டிஸ், அடுத்தது கொலஸ்ட்ரால். இந்த மூணு காரணங்கள் தான் வந்து முக்கியமான பக்கவாதத்துக்கான காரணங்கள். ஆக இந்த பக்கவாதத்தை தவிர்க்கிறதுக்கு நீங்க இந்த பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் மூணையும் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஒருவேளை இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனடியாக ஒரு இந்த வசதிகள் உள்ள மருத்துவமனைக்கு சீக்கிரமாக செல்ல வேண்டும். நன்றி.